Hello friends, welcome to ArungG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் எப்படி நம்ம வீட்டிலையே அதுவும் ஃப்ரெஷ்ஷாக அப்போயே நம்ம பண்ணி சாப்பிட்றது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போது இந்த மாதிரி மாங்காய் ஊறுகாய் பண்ணுறது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த மாங்காய் ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு நான் சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். தண்ணியை சுடுதண்ணி வச்சு தான் நம்ம மாங்காய் ஊறுகாவே பண்ண போகிறோம். இப்போது சுடுதண்ணி எடுத்து வச்சாச்சு, தனியாக இறக்கி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஒரு பேனில் நல்லா நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நான் தாளிச்சிருக்கேன். இப்போது கடுகு நல்லா வெடித்து வந்ததுமே ஒரு கால் ஸ்பூன் வெந்தய பவுடர் போட்டுக்குங்க. நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே அதுவும் பொரிஞ்சதுமே நல்லா ஒரு பெரிய மாங்காய் எடுத்து நல்லா சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த மாங்காய் வேணாலும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச மாங்காய் எடுத்து அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மாங்காய் எல்லாத்தையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போது இந்த மாங்காயை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த கடுகு, எண்ணெய், அப்புறம் வெந்தயம் இதெல்லாம் வந்து நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு இல்லையா, அதனால் நல்லா அதில் கலந்து விடும்போது நல்லா ஒரு வாசனையோடு வரும் நமக்கு வெந்தய பவுடர். ஸோ இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானதெல்லாம் ஆட் பண்ணணும். என்ன அப்படின்னா, இந்த மாங்காய் ஊறுகாய்க்கு வந்து ஒரு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கவே. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ அதுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மஞ்சள் தூள் வந்து எல்லா மாங்காயிலையும் பிடிக்கிற அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுறணும். இல்லை அப்படின்னா ஒன்றில் பிடிச்சி ஒன்றில் பிடிக்காமல் இருக்கும். அதனால் நல்லா எல்லா மாங்காயிலையும் பிடிச்சி வர மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா காரம் தாங்க முக்கியமே ஊறுகாய்க்கு. எப்போவும் வந்து சமைக்கிறத விட ஊறுகாய்க்கு வந்து காரம் அதிகமாக போடணும். நல்லா ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நல்லா காரத்து ஒரு நல்லா தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நான் ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது இந்த மிளகாய் தூள், மஞ்சள் தூள்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுத்து உப்பு சேர்த்துக்கணும். நீங்கள் நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பை விட பொரியலுக்கெல்லாம் நீங்கள் போடுவீங்களா, அந்த மாதிரி இந்த கரெக்டாக போடக்கூடாது. எப்போவும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் ஊறுகாய்க்கு. ஸோ கொஞ்சம் தூக்கலாக ஊறுகாய் வந்து போட்டுடலாம். நல்லா ஒரு இந்த மாதிரி ஒரு கை உப்பள்ளி ஊறுகாய்க்கு நம்ம போட்டுடலாம். எப்போவுமே ஊறுகாய்க்கு உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த உப்பையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம சுடுதண்ணி காய வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் நம்ம சேர்க்க போகிறோம். பச்சை தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா இது வந்து கெட்டு போயிடும். அதனால தான் நான் வந்து சுடுதண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நம்ம சுடுதண்ணியை ஊற்றி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக நான் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் வாசனையாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு அதையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஊறுகாயை வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். ஸோ கெட்டு போகாமல் இருக்கணும் இல்லையா, அதனால தான் நம்ம சுடுதண்ணி ஊற்றுறோம். அதே இது பச்சை தண்ணி ஊற்றுனோம் அப்படின்னா சீக்கிரமாக கெட்டுரும். அதனால் வந்து நல்லா சுடுதண்ணி ஊற்றி நம்ம வேக வைக்கணும். இப்போது நம்ம உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டோம். இப்போ சுடுதண்ணி மட்டும்தான் பேலன்ஸ். இப்போ நம்ம சுடுதண்ணியும் போட்டுடலாம்.
அந்த ஒரு டம்ளர் நம்ம ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதை அப்படியே இதில் நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த தண்ணியெல்லாம் வற்றுற வரைக்கும் நம்ம நல்லா வேக விட்டுறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வேக வச்சிங்க அப்படின்னா போதும். இந்த மாங்காயில் நல்லா வெந்து ஊறுகாயில் நல்லா உப்பு அந்த காரம் எல்லாம் பிடிச்சி ஒரு சூப்பரான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போது பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக இந்த தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு ஊறுகாய் கிடச்சிருச்சு. இப்போது இதை நீங்கள் வந்து நல்லா ஒரு பாக்ஸில் தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு இதை நீங்கள் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஊறுகாய் கெடாமல் சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான மாங்காய் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் உண்மையாகவே வேறு லெவலில் இருக்கும். என்ன தான் நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்மளே செஞ்சு சாப்பிட்ற மாதிரி வராது.